இந்த படைக்கருவிகள் எல்லாம் எங்கே இருக்கின்றன என்று சொன்னால் வரைபடத்திலே நாம் பார்க்கலாம். ஆனால் நாட்டுப்புற வழிபாட்டிலே தான் அந்த கருவிகள் எல்லாம் இன்றளவும் வழிபாட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தெய்வங்களுக்குரிய கருவிகளாக நாம் பார்க்கிறோம். அடுத்து ஓவியக்கலை மரபு என்று ஒன்று உண்டு. ஓவியமாக எழுதி அதை வழிபட்டார்கள் என்று நூல்கள் வாயிலாக அறிகிறோம். அதுல ஓவியத்தினாலே தான் கடவுளை எழுதி வைத்திருந்தார்கள். இறந்து போன ஒரு மறவனுக்கு ஓவியமாக எழுதினார்கள். அடுத்தவருக்கு பின்னாலே நாம் பார்க்கிற போது ஓவியமாக வரைந்தார்கள். அந்த ஓவியமாக வரைந்து வழக்கம் இன்றளவும் நாட்டுப்புற மக்களிடையே தான். மாடக்கோவிலிலே மதுரை வீரன் முதலான தெய்வங்களை எல்லாம் வரைகிறார்கள். ஆண்டுக்கு ஒரு முறையோ இல்லை இரண்டாண்டுக்கு ஒரு முறை எப்பொழுது அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுது அதை புதுப்பிப்பதற்காக மறுபடியும் அந்த ஓவியத்தை வரைந்து கண் திறந்து அதற்கு பூசையெல்லாம் வழிபடுகிற மரபும் நாம் அந்த ஓவியமாக இருக்கிற மரபும் பழைய இலக்கியங்களிலே காமிக்கிறோம். இங்கே சிந்துவெளி சின்னங்களிலே பார்க்கிறோம். இந்த மரபு இன்று வரும் நாட்டுப்புறத்திலே தான் நிலை கொண்டிருக்கிறது என்பதை ஒரு இங்கே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அதே போல நம்ம பல தண்டனை மரபுகள் எல்லாம் பழங்காலத்திலே பல தண்டனை மரபுகள் இருந்தன. அந்த தண்டனை மரபுகளை எல்லாம் இன்று அந்த வழிபாட்டிலே உள்ள தெய்வங்களுக்கு எந்த தெய்வமும் நாட்டுப்புற தெய்வங்களிலே நாம் இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் தண்டனை அளித்ததாக இருக்கும், அல்லது அது வேற ஒருவனுக்கு தண்டனை கொடுத்ததாகவும் இருக்கும். அந்த தண்டனை மரபுகள் என்ன என்பதை மிக விரிவாக பட்டியலிட்டு அந்த வழிபாட்டிலே தான் நாம் பார்க்கிறோம். கழுவேறுதலிலிருந்து பெரிய தடியிலே அடித்துக் கொள்கிறது என்பதெல்லாம் அந்த தண்டனை மரபுவை சார்ந்தது. அதுவும் நாம் அந்த நாட்டுப்புற வழிபாட்டு மரபுகளிலே தான் நாம் பார்க்கிறோம். அதே போல பல்வகை ஆட்டங்களை பற்றியெல்லாம் அம்மையார் அவர்கள் முன்னே குறிப்பிட்டார்கள். அவளது சொல்லிய அத்தனை ஆட்ட மரபுகளும் நாம் வழிபாட்டு மரபுகளிலே தான் நாம் பார்க்கிறோம். அது எப்படி மிக அழகாக விவரித்திருக்கிறார்கள். அந்த வேட்டுவயிலும் மற்ற வரிப்பாடல்களில் விவரிக்கப்பட்டிருக்கிற வகையில் அந்த பறை, திருப்பறை, எத்தனை வகையான அவர்கள் பட்டியலிட்டதை போல எத்தனை வகையான பழந்தமிழ் இலக்கியங்கள் சுட்டி இருக்கின்றனவோ அத்தனை வழிபாட்டு கருவிகளையும் இங்கே பழனி அவர்களை வர சொல்லியிருந்தேன், அவர் வரவில்லை. அவர் முழுவதும் இருக்கிற அந்த இசைக்கருவிகளை எல்லாம் படம் எடுத்து ஆய்வு திட்டத்தில் ஈடுபட்டு அதை சேகரித்து வருகிறார். அத்தனை இசைக்கருவிகளும் நாட்டு இன்றளவும் இருக்கின்றன. இந்த செய்திகள் செவிலக்கியங்களில் பதிவாகி இருக்கின்ற அத்துணை இசைக்கருவிகளையும் நாம் வேறெங்கும் பெருங்கோவில்களை போய் தேட முடியும். குழலை பற்றியெல்லாம் சொன்னார்கள். அது எல்லாம் நாட்டுப்புற வழிபாட்டிலே இன்றளவும் இருக்கிறது.
அதை இசைப்பதற்கென்று ஒரு சிலர் மாத்திரம் குடும்பம் அவர்கள் வந்து அது பெரிய அந்த இசை கலைஞர்கள் இசைப்பார். அதுக்கு சாதி மதம் இல்லாமல் அந்த ஒரு குடிமுறை ஒப்பனையிட்டுக் கொண்டு அதையெல்லாம் செய்கின்றதையும் இதை பயன்படுத்துவதையும் நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் இதை போல இந்த நம்பிக்கைகள், இப்படி இந்த கூத்துக்கலை மரபுகள் யாவும் வழிபாட்டுக்கலை மரபுகள் அத்துணையும் காலம், அதாவது நாம் சொல்லுகிற இந்த சிந்துவெளி காலத்தில் இருந்து இன்று வரையிலும் மரபு தொடர்ச்சி அறாமல் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வழிபாட்டிலே பயனில் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய ஆய்வு கட்டுரையினுடைய முடிவு. இதுதான் இந்த அவைக்கு நான் தெரிவிக்கக்கூடிய செய்தி. நன்றி, வணக்கம். கேளுங்க, கேட்கணும், மறந்துடும்.
இல்ல இல்ல முடிச்சுட்டு சரி, ஒரு
அல்ல, அது அரிசியில அவங்க அரிசியில தயார் பண்றது தோப்பிக்கல் என்பது உரையாற்றல் சொல்லுகிற வழியாக நான் சொல்லுகிறேன்.
இல்லைங்க, இப்ப கஞ்சி வெடிக்கிறதுக்குன்னு சில இதெல்லாம், ஏன்னா அந்த அந்த வகை என்னன்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா திணையில பல வகை இருக்கு, கேழ்வரகுல பல வகை இருக்கு. அந்த மாதிரி அரிசின்னு கண்டுபிடிச்ச காலத்துல இருந்து நமக்கு அது ஒண்ணுதான் தெரியாது, என்ன வகையான அரிசிங்கிறது நமக்கு தெரியும்.
இல்ல, எந்த வகையான அரிசின்னு நான் பார்க்கல.
சரி
ஏன்னா பொதுவா அரிசியிலிருந்து தயாரிக்கப்பட்டது தோப்பி என்கிற கல்வகை என்று அவர்கள் சொல்லுகிறார்.
சரி
ஏன்னா தோப்பி என்கிறதை வைத்து வழிபாடு செய்தார்கள் என்பதை நாம் இலக்கியங்கள்ல பார்க்கிறோம். இன்று மதுக்குடம் என்ற பெயரிலே அதே போல அரிசியிலிருந்து தயாரிக்கிறார்கள்.
சரி.
அதனால அதுல
ஆனா அரிசிங்கிறது சாப்பிடுற வகை அரிசி, அதே கஞ்சி மற்ற எதுக்காவது பயன்படுத்தினார்களா? அந்த கஞ்சிக்கு மட்டும்தானா? அது சாப்பிடுறதுக்கான அரிசி வேற வகையில எந்த பயன்படுத்தினாங்களா? இல்ல.
வேற எதுக்குன்னு எனக்கு தெரியாது.
சரிங்க, மகிழ்ச்சி, நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
அரிசி வந்தப்பதான் அரிசிக்கு பேர் வைக்கிறது, புயலுக்கு பேர் வைக்கிறதெல்லாம் வந்தது. அதனால மூங்கில் அரிசின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த மூங்கில் பூ பூத்த பிறகு அந்த அரிசி என்னன்னா, ஆறுடைய பரம்பு மலையில உழவர் உழான நண்பன் அப்படின்னு சொல்ற பொழுது அதுல மூங்கில் முற்றைக்கு வெட்டி வெட்டி அரிசிக்கு அன்னைக்கு பேர் கிடையாது. பின்னாடி சொன்னாங்க, நெல்லு வகையை எண்ணினாலும் வகையை எண்ண முடியாது அப்படின்னு முக்கூடுற பல்லுக்காக நெல்லுக்கு வகைகள் சொன்னாங்க. காஞ்சியில சோறுவாக்கிய கொழுங்கஞ்சி ஆறு போல பறந்தொழுகி. சோறுன்னு சொன்னா குடுக்கின்ற சோறு தான். அது வெய்துண்ட வியர்ப்பல்லது செய்துயாமை ஊன் கொண்ட வெண்மண் ஆண்மையத்தான் முற்றடிப்பவும். நல்லா பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்க சீரக சம்பா அரிசி மாதிரி நமக்கு தெரிகிறது. அதனால நெடுநீத்து படுமாறி துளி போல வரைமுகக்கவும் சூடு பிடித்து வாடுவோம் ஊன் கொண்ட வெண்வண்டை ஆண்மையத்தான்.
ஒரு பணி ஆற்றுகிற பொழுதிலும் இப்படி கருத்தில் பொழுதும் அன்றிலிருந்து இன்று வரை எனக்கு உடன் உதவி கொண்டிருக்கிற என்னுடைய ஆசிரியர், அவருக்கு தெரியும் ஒழுங்கா படிக்க மாட்டான், எங்கிருந்தோ இறைவனாலே இழுத்து வந்து அன்று உதவியதை போல அற்றை நாள் மாணவனாக இருந்தபோது உதவியதை போல இன்று வரையிலும் எனக்கு உதவி கொண்டிருக்கிற என்னுடைய பேராசிரியர் சேஷாதிரி ஐயா அவர்கள் இந்த கட்டுரைக்கு ஒரு வலிவு சேர்த்திருக்கிறார். திருவடியை வணங்குகிறேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி, வணக்கம்.
உரிய நேரத்தில் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கு நன்றி. இந்த அமர்வு ஆரம்பித்த பிறகு இருக்கக்கூடிய பேராசிரியர் வைத்தியலிங்கம் அவர்களையும் முனைவர் களக்காடு சீதாலட்சுமி அவர்களையும் மற்றுமுள்ள பேராசிரியர் சேஷாத்ரி மற்றும் பேராசிரியர் பெருமக்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அத்தனை பேரையும் மீண்டும் ஒருமுறை வரவேற்கின்றேன். இப்பொழுது முனைவர் விஜயலட்சுமி ராமசாமி அவர்கள் தன்னுடைய கட்டுரையை சமர்ப்பிக்கிறார்கள். நலம் தரும் நாட்டுப்புற பழமொழிகள் எனும் தலைப்பு. ஏற்கனவே ஞானத்தாய் அவர்கள் சொல்லும் பொழுது 2-3 பழமொழி, ஆனால் அதை விட்டுட்டு அவங்க சொல்லுவாங்க, குறிப்பிட்ட முடிக்க வேண்டும், முதல்ல அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. நிறைய இடங்கள்ல நிறைய சொற்பொழிவாற்றி வருபவர்கள், வானொலியில் பேசி வருபவர்கள், அவர்கள் தன்னுடைய கட்டுரையை சமர்ப்பிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறார்.
என்னை இன்ற பெற்றோர் தன்னை வணங்கி மகிழ்கின்றேன். கொங்கு நாட்டிலே கோவை மண்ணிலே மூவேந்தர் ஆட்சியின் பெருமையையும் முத்தமிழின் மாட்சியையும் தம் கண்முன் காட்சிகளாக, இலக்கிய காட்சிகளாக காட்டி உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை பெருமிதத்தோடு நடத்தி வரலாற்றிலே மெய்கீர்த்தி படைத்து வரும் தமிழக கலைஞர் அவர்களை வாழ்த்தி வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். இந்த அரங்கத்திற்கு தலைமை தாங்கி எங்களை எல்லாம் வழிநடத்தி செல்கின்ற அவனாசிலிங்கம் கல்லூரியின் மூத்த பேராசிரியர், தமிழ்துறை தலைவர் அம்மையார் அவர்களையும், என்னோடு உரையாற்ற வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களையும், இந்த அரங்கிலே வீற்றிருக்கக்கூடிய மூத்த சான்றோர் பெருமக்கள் என்று சொல்லும் போது என்னுடைய நாட்டுப்புற ஆய்வினை வெளிநாட்டு ஆய்வாளராக என்னை வழிநடத்திய பேராசிரியர் கந்தையா அவர்கள் வந்திருக்கிறார்கள் ஆஸ்திரேலியா சிட்னியிலிருந்து. அவர்களையும், அடுத்து என்னுடைய அண்ணனாக என்று கருதப்படுகின்ற குணசேகரன் ஐயா அவர்களையும், இசைக்கே உரித்தாகிய வைத்தியநாதன் வந்திருக்கிறார்கள் அவர்களையும், சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து இசை பேராசிரியர் சீதாலட்சுமி வந்திருக்கிறார்கள் அவர்களையும், இன்னும் இவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு